மேஸ்வர நாலய நந்தி கஞ்சின களச ரூட மந்திரிய பாபி திருஷ்டி நாதவ் கச்சின களச ரங்கனூட மந்திரத்த பபி திருஷ்டி நாதவாய் கிரேரம்பி அண்ணா கொய் கிரணி ரம் ரெண்ணே பரமஸ்வர கச்சின களச ரங்கனூட மந்திர பாபி தஷ்டி நாதவ் கச்சின களச ரங்கனூட மந்திர பாபி தஷ்டி நாதவ் டெங்கின கிரணி தங்கி நைய்த்தேரலி தங்கிய தங்கிய பரமேஸ்வர நாகேனி கச்சினா களச ரங்கத்த பபி திருஷ்டி நாதவாய் கஞ்சன களச ரங்கனூட மந்திரி தாபி திருஷ்டி நாத வாய் அரிசன அண்ணா கொய்த்த கிழலி சரசரி ಸರಸಿ ನನ್ನ ಕೊಯ್ತ ಕಿರಲಿ ಬದಿಗೆ ಬರಲಿ ಸರಸರನ್ನ ಬದಿಗೆ ಬರಲಿ ಪರಮೇಶ್ವರ್ನಾದ ಏನೊಂದಿರಲಿ ಕಂಚನ ಕಳಸ ರಂಗನ ಗೂಢ ಮಂತ್ರ ಪಾಪಿ ದೃಷ್ಟಿ ನಾದವೈ ಕಂಚಿನ ಕಳಸ ರಂಗನ ಕೂಡ ಮಂತ್ರನ ಕಲಿಯತ್ತಿದ್ದ ಪಾಪಿ ದೃಷ್ಟಿ ನಾದವೈ ಬಾಲ ಮಣ್ಣ ಕೊಯ್ತಕ್ಕಿರಲಿ ಬಾಲರನ್ನ ಬರಲಿ ಬಾದ ಮಣ್ಣ ಕೊಯ್ತ ಕಿರಲಿ ಬಾಲ್ಯ ಬದಿಗೆ ಬರಲಿ ಬಾಲ್ಯ ಬದಿಗೆ ಬರಲಿ ಪರಮೇಶ್ವರ್ ನೋದಯ ಕಂಚಿನ ಕಳಸ ರಂಗನಗೂಡ ಮಂತ್ರನ ಮಂತ್ರ ನ ಕಲಿಯತ್ತಿದ್ದ